மதுரை பாண்டிமுனி ஒத்தக்காலு சப்பானி ஒரு காலு நொண்டியா என் தாயமங்கலம் முத்துமாரி வெட்டுடையா காளியம்மா சொல்லிக்கிட்டே இருக்கலாம். எல்லா சாமியும் இந்த ஊரில் உங்கள் பாட்டையன் காலத்துலேருந்து கட்டி காத்த சாமி ஊரா வீரம் குறையாமல் இருக்கா. இன்னைக்கு எல்லாரும் ஆடுறிய வீம்புக்கு மங்கு மங்குன்னு தவிர ஒரு ஊர்ல எல்லாம் 100 பேர் 200 பேர் ஆடுறிய. வந்தது யாருன்னா சொல்ல தெரியலை. வந்தது யார் பண்ணால் குச்சு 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 ஐயோ சிலிண்டர் ஆஃப் பண்ணாமான்ட்டேன்னு ஓடுது. ஒரு ஊரில் ஒருத்தன் மங்கு மங்குன்னு தப்புனேன், கையிலெல்லாம் உறிஞ்சு போட்டான்னு. வந்தது யாருன்னு கேட்டால் பிள்ளையாருன்னு. பிள்ளையார் அந்த காலத்தில் ஆறு, சின்ன வருங்காலத்தில் மூஞ்சூர் சனத்தம் சாமி அழைக்க போகிறேன். ஹலோ எக்க வச்சு கொஞ்சம் ஏற்றுங்க. அப்போ தத்ரூபமாக உண்மையாக இந்த கிராமம் ஐயம்பட்டியில் இந்த கலுங்கு முனீஸ்வரர் முனியா இருந்துச்சுன்னா அந்த ஐயனார் அந்த எல்லைக்கு அதிபதி தாய் உட்கார்த்தா உடனே தாத்தா மேடம் பாடத்தை கவனிங்க மேடம் உட்காருங்க. அந்த 100 நாள் வேலைக்கு வர்ற கெட்ட போட வர்றியே, அப்போ நீ தான் முதல் ரேகை வைக்கிறவன் போல. சூப்பரு. அதே தண்ணிக்கேன்னு அதே துண்டு அதே இப்படிக்கான்னு வழியே போ. Okay madam. Hello Sethupathi நாடு சேதுபதி நாடு அஞ்சு ஜட பரசிவரே உனக்கு அழகு ஜடையும் தோரணையிட என் சிவகங்கை சீமை இன்னைக்கு புழுதி பறக்குதத்தா. என் சிவகங்கை சீமையாண்ட என் வெட்டுடையா காளியம்மா கொஞ்ச நேரம் கொல்லங்குடி எல்லைய விட்டு இங்க உள்ள உங்க அண்ணன் கலங்கு முனியையாவ கூட்டிக்கிட்டு நாங்க அக்காவும் தங்கச்சியும் கங்கையில நீராடி அந்த மலையாள நாட்டில உனக்கு ஓலை வண்ணக்கிழுக்கு பட்டியா என் அழகு மலை வனக்காடா என் தீர்த்தக்கர ராக்கு கொஞ்ச நேரம் மதுரை நல்ல மாநகரம் எப்ப மொட்டை கோபுரம் முனியாண்டி அடினி ஆண்டி வருதேசி எப்போ அறியாதி முனியாண்டி நீ காத்தது வடமதுரை நீ இருக்கிறது கருப்பாயூரணி தங்கிருக்கு வட்டாயுரணி எவாண்டி முனி நீ தாமதிச்சடா மதுரையில இன்னைக்கு சுருட்டு வாட ஐயம்பட்டியில அடிக்குதடா அஞ்சு ஜட பரசிவரே என் பாண்டி முனி நீ மதுரையை விட்டு கருப்பாயூரணியை விட்டு கொஞ்ச நேரம் கிளம்புதடா இந்நேரம் அழுயர வீச்சருவா அழுயர வீச்சருவாய் அந்த மலையாள நாட்டில் உன்னைய வச்சு வளர்க்க முடியாம ஏன் ஓட்டி விட்டான் தண்ணியில ஏன் மலட்டாட்டு தண்ணியில நீ மேனாட விட்டு என் 18ஆம் படி பெரிய கருப்பு நீ கீநாடு நீ இறங்கும் போது இந்நேரம் கச்ச கணக்குதாடா கச்ச கணக்குதாடா என் 18ஆம் படி பெரிய கருப்பு உன் பெரம்ப பேக்கரையா முச்சுருச்சா. கொஞ்ச நேரம் இந்த ஐயம்பட்டி கிராமத்துல உள்ள இந்த கலுங்கு முனியாண்டிய கூட்டிக்கிட்டு எந்த குதிரடா உன் சொந்த குதிரே நார வரக்காத 48 மடையாண்ட என் ராம நாட்டு கருப்பையா, ராம நாட்டு கருப்பு கொஞ்ச நேரம் இந்த நல்ல கிராமத்துல நீ மகுடி ஓட்டு விளையாட எந்திரி. ஒத்த காலு சப்பானி, அட ஒத்த காலு சப்பானி, எப்போ உனக்கு ஒரு காலு நொண்டியாடா, என் நொண்டி பயல காணாமுடா இந்நேரம் நீ படுத்தது கலுங்கடியா, இன்னைக்கு அலறுதுடா இத்தி மரம் என் நொண்டி முனி. கொஞ்ச நேரம் நீ எந்திரி. கள்ளிசரி நல்ல கம்மாயா, நான் பிறந்த கள்ளிசரி நல்ல கம்மாயா, அங்க அந்த அலறுதுடா உடமுள்ளு சத்தம் கேக்குதுடா. கள்ளிசரி எல்லைய விட்டு முன்னாடி ஊத்து தண்ணிய இன்னைக்கு மோந்து குடிச்சு கிளம்பிட்டான்டா கள்ளிசரி. டா காளி முனி ஐயா, கொஞ்ச நேரம் இந்த ஐயம்பட்டியில உள்ள இந்த சாமிகளை கூட்டிக்கிட்டு நீ கொஞ்ச நேரம் நீ எந்திரிச்சு இந்த நாட்டு மக்க என் முனியாண்டியோட மகிமையாரியன வீரம் பத்தலே, இந்த ஐயம்பட்டியில உள்ள சாமிக்கெல்லாம் வீரம் பத்தலே. என்ன நினைக்கிது இந்த குளங்காக்க வந்த இந்த சாமி, என்ன நினைக்கிது? ஏன் இந்த சுணக்கம் ஒண்ணு தெரியலடா. கொஞ்ச நேரம் என் காளி முனி ஐயா தட்டி தூக்குறேன் இந்நேரம் நீ புறப்படுதுடா எல்லைய விட்டு. தங்க நல்ல புட்டியருவா சாமி புட்டியருவா, சாஞ்சாடும் பிச்சருவா சாமி பிச்சருவா.
அங்க தங்க நல்ல புடியருவா சாமி புடியருவா, சாஞ்சாடு விச்சாருவா கருப்பா விச்சாருவா.
தங்க நல்ல புட்டியருவா சாமி புட்டியருவா, சாஞ்சாடும் பிச்சருவா சாமி பிச்சருவா.
அம்மா தங்க நல்ல புடியாருவா சாமி புடியாருவா, சாந்தாடு விச்சாருவா சாமி விச்சாருவா.
வெள்ளி நல்ல புட்டியருவா சாமி புடியருவா, விளையாடும் உன்னாருவா கருப்பே உன்னாருவா.
அங்கே வெள்ளி நல்ல புடியாருவா சாமி புடியாருவா, விளையாடு விச்சாருவா சாமி விச்சாருவா.
அகண்ட நல்ல புட்டியருவா ஆர்ப்பரிக்கும் விச்சருவா சாமி விச்சருவா. டேய் வீரம் பத்தலடா, ஏன் சொன்னக்கிற எந்திரிச்சு ஆட முடியலையா?
ஓட்ட நல்ல புடியருவா சாமி புடியருவா, விளையாடு விச்சாருவா சாமி விச்சாருவா.
சாமி பயப்படுதாடா? ஒத்த காலு சப்பானியா சாமி பாணியா ஒரு காலு நொண்டியாடா சாமி நொண்டியாடா டேய்.
அட ஒத்த காலு சப்பானியா சாமி சப்பானியா ஓடி வாடா இந்த நேரம் கருப்பா இந்த நேரம்.
ஒத்த காலி சப்பானியா ஒரு காலு என் நொண்டியாடா என் நொண்டி சாமி எந்திரிடா.
ஒத்த காலு சப்பானியா கருப்பா சப்பானியா ஓடி வாடா இந்த நேரம் சாமி இந்த நேரம்.
மதுரை நல்ல மாநகரா என் பாண்டி முனே நீ ரோஜாக்கார சாமிடா என் பொல்லாத பாண்டி முனிய காணாமுடா. கருப்பாயூரணி எல்லைய விட்டு சாமி எல்லைய விட்டு அவன் புறப்பட்டான்டா இந்த சிவகங்கை நோக்கி.
அட கருப்பாயூரணி எல்ல விட்டு சாமி எல்ல விட்டு சிவகங்க சீமையே ஓடி வாடா கருப்பா ஓடி வாடா.
அள்ளி கொடுத்த சாம்பலடா என் 18ஆம் படி பெரிய கருப்புடா. அரும்பு குறையாது இந்நேரம். 18 படியழகே சாமி படியழகே 18 லாடர்களையும் படிக்கட்டாக்கி உனக்கு 18ஆம் படியான பேரு உண்டாடே. எடுத்து வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு எருக்களம்பு சல்லாடமா சாமி சல்லாடமா.
கருப்பா எடுத்து வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு கால்களுக்கு எருக்கு லம்பு சல்லாடமா கருப்பா சல்லாடமா.
வைக்கும் கால்களுக்கு சாமி கால்களுக்கு உதிரி பூவு சல்லாடமா சாமி சல்லாடமா.
அட தூக்கி வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு துத்தி பூவே சல்லாடமா கருப்பா சல்லாடமா.
கொஞ்ச வைக்கும் கால்களுக்கு உள்ள பூவு சல்லாடமா சாமி சல்லாடமா.
சல்லாடமா வைக்கும் கால்களுக்கு கருப்பா கால்களுக்கு துத்தி பூவே சல்லாடமா கருப்பா சல்லாடமா.
வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு.
ஏய் வாராண்டா எங்க கருப்பா இந்த ஓடி வாடா இந்த நேரமா.
வந்தாண்டா ஓடி வந்தாண்டா எங்க கருப்பு வர தந்தாண்டா தங்க கருப்பு.
அட வந்தாண்டா எங்க கருப்பா இந்த ஓடி வாடா எந்த கருப்பா.
அட வந்தாண்டா ஓடி வந்தாண்டா என் ரோஜாக்கார சாமி இந்த ஐயம்பட்டில பாட்டங்க ஆண்ட சாமி இங்க வீரம் குறையலே இந்த கலுங்கு முனியடா. வாராண்டா ஓடி வாராண்டா எங்க கருப்பு வர தாராண்டா தங்க கருப்பு. அட வந்துட்டாண்டா ஓடி வந்துட்டாண்டா எங்க கருப்பு.
சாமி இருக்கு, சாமி இருக்கு. சாமியை கும்பிடு. எவனாவது கேமராவில் உலகம் பூரா தெரியும்னு ஆடுவானாடா? ரெண்டு கேமராவில் இருந்தா ஏண்டா நோனி மைனா என்ன சாமி இங்கே வாவே? எங்களுக்கு சாமியே தெரியாதா? நீ வாவே. வந்தது எந்த சாமி? இங்கே வா. மாடு புடி மாடு கேவலப்படுத்தி போடுவேன். எந்த சாமிடா கேமராவில் போய்? ஏ கேமராமேன் இவங்க வேற இந்த செல்லு லாக்கு தெரியாமல் இருப்பாங்க. அண்ணே வந்தது எந்த சாமினே அப்படி சொல்லு. நீ ஆடுன என்ன சாமி? வாட்டர் சர்வீஸா? ஏய் நானா லட்சக்கணக்கான சாமியை பார்த்துட்டோம்ப்பா. நாங்கள் கோடாங்க அங்கிட்டு போப்பா. சாமி போய் கேமராட்ட ஆடுமாடா? இந்தா என்ன சாமி வருது? நோத்தாவோட சாமி. ஏய் உக்காருனே சொன்னா அசிங்க உக்காரு. நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லிடுவியா? வந்தது என்ன சாமி? 145 கிடையாது, கட்டிங்கடா முண்டை. ஏய் எல்லாம் அமைதியாரு. என்ன சாமி? இரு. ஏ இருடா தம்பி இருடா. என்ன சாமிடா? வீரன் எந்த நாட்டில் பிறந்துச்சு? முத நீ எந்த ஆஸ்பத்திரியில் பிறந்த? உட்காரு. ஏய் நீ உட்காருனே. ஏன் நாங்கள் பார்க்காத சாமியா?